திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். ஓம் நமோ நாராயணாயே. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தில் எட்டாவது ரகசியம், தந்தை எங்கே என்றேனோ துருவனைப் போல. உத்தானபாதனுக்கு இரண்டு மனைவி, சுநீதி, சுருச்சி. சுநீதியின் ஐந்தாவது மகன் துருவன், சுருச்சியினுடைய மகன் உத்தமன். அரசன் மடியிலே சுருச்சியினுடைய மகன் உத்தமன் அமர்ந்திருக்கிறான். அந்த நேரத்திலே துருவன் ஏறி போய் அமர முற்படுகிற பொழுது அவனை தள்ளிவிடுகிறாள். அவன் ஏன் என்று கேட்க, என் வயிற்றில் நீ பிறந்திருந்தால் உனக்கு உட்காரும் தகுதி இருக்கும், எம்பெருமானை போய் பிரார்த்தித்து வேண்டிக்கொள் என்று சொல்லி விரட்டி விடுகிறார். குழந்தை அழுது கொண்டே அம்மாவிடம் வந்து சொல்கிறது. என்ன நடந்தது என்பதை கேட்டு சரியாகத்தானே சொல்லியிருக்கிறார் என்று சொல்ல, குழந்தை என்ன சரியாக சொல்லிவிட்டார்கள் என்று கேட்கிறது. குழந்தையான நான் அப்பா மடியில் உட்கார உரிமை இல்லை என்று சொன்னது சரியா? இல்லை இல்லை, ஆனால் எம்பெருமானை நோக்கி தவம் செய் என்று சொன்னது சரிதானே என்று சொல்லுகிறார். இந்த தேகத்துக்கான அப்பா யார் என்றால் சாட்சாத் ஜெகநாதன் தான். எனவே அவரை நோக்கி தவம் செய் என்றால் நமக்கு தந்தை பரம்பொருள் அத்தனையும் அவராகத்தானே இருக்கிறார். எனவே மதுவனம் என்கிற இடத்திலே தவம் செய்த அந்த இடத்திலே அவன் சேவிப்பதற்காக போகிறான். ஐந்து மாத காலம் தவம் செய்தான். இருதயத்தில் இறைவனை வைத்து நாம ஜெபம் செய்தான். இறைவன் முதலிலே அவன் மனத்தில் அந்தர்யாமியாய் தோன்றி அவனை கண்ணால் தரிசிக்கும்படியாகவும் காட்சி தந்து அவன் வேண்டும் வரங்களை அளித்தார். இதுதான் பகவான் நமக்கு செய்கின்ற அற்புதம். அவனும் இறைவனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு என்ன என்பதை உணர்ந்து அந்த நம்பிக்கையோடு துருவன் சென்றான். அந்த துருவனைப் போல என் தந்தையை நான் நாடுகிறேனா?